புதிதாக உருவாக்கப்படும் புதுக்கோட்டை மாநகராட்சியுடன் இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து பதினோரு ஊராட்சிகளில் கடையடைப்பு போராட்டம் நடைபெறுகிறது. புதுக்கோட்டை நகராட்சியை மாநகராட்சியாக தரம் உயர்த்தியுள்ள தமிழக அரசு அதனுடன் அருகில் உள்ள திருக்கட்டளை, திருமலைராய சத்திரம் உட்பட பதினோரு கிராம ஊராட்சிகளை இணைக்க முடிவு செய்துள்ளது. இதற்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் திருக்கட்டளை, திருமலைராய சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. மாநகராட்சி வேண்டாம், ஊராட்சியே போதும் என பொதுமக்கள் கூறினர்.
எங்களை வந்து மாநகராட்சியோட எங்களுக்கு இணைச்சிருக்காங்க பதினோரு ஊராட்சியை. சொத்து வரி, தொழில் வரி எல்லாமே உயர்த்துறாங்க. குடிநீர் வந்து பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க வர்றதே ரொம்ப சிரமமாக இருக்குது. தண்ணி அவங்களால கொடுக்க முடியலை. அருகாமையில் இருக்கிற எங்கள் ஊராட்சியை வந்து எங்கள்கிட்ட கருத்தே கேட்காம, எங்கள் ஊராட்சியில் யார்கிட்டயுமே கேட்காம மாநகராட்சியை இணைச்சிருக்கிறாங்க. இதனால் நம்ம வரி கட்ட முடியாது. விளை நிலையங்களை பூரா எல்லாம் வந்து பிளாட்டு போடுறாங்க. அதோட நோக்கம் தான். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் ஒரு ஒரு அஞ்சாறு பேரோட சுய லாபத்துக்காண்டி தான் இந்த மாநகராட்சிங்கிற அறிவிப்பை அறிவிச்சிருக்கிறாங்க. இதை வந்து அரசு செவிசாச்சு இந்த கோரிக்கையை நிறைவேற்றலை அப்படின்னா இந்த போராட்டம் தொடரும், தொடரும், தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அது.
இதனிடையே நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் அமைக்கப்படும் யானைகள் வழித்தடத்தால் முப்பதாயிரம் குடும்பங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறப்படுகிறது. இதை கண்டித்து கிராம மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். தங்கள் வீடுகளில் கருப்பு கொடியேற்றி அவர்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
தற்பொழுது நாற்பத்தி இரண்டு இடங்கள் யானைகள் வழித்தடமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது என்று இன்றைக்கு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். போதிய மக்களுக்கான விழிப்புணர்வு இல்லாத காரணமாலும் இது உடனடியாக இந்த அரசும் இந்த வனத்துறையும் உடனடியாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக மிகப்பெரிய போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பொதுமக்கள் பாதிக்கப்படாதவாறு யானைகள் அதிகம் நடமாடும் பகுதிகளை மட்டும் வழித்தடமாக மாற்றுமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். யானை வழித்தட அரசாணை திரும்ப பெறப்படும் வரை போராட்டம் தொடரும் என்றும் கூடலூர் பகுதி மக்கள் தெரிவித்தனர்.